கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் கெரி ஆனந்த சங்கரி அமைச்சரவையில் இணைவதற்கு முன்பு பயங்கரவாத குழுவாக அறிவிக்கப்பட்ட, அதாவது கனடாவால் பயங்கரவாத குழுவாக அறிவிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை சேர்ந்தவர் என்று அதிகாரிகளால் அடையாளம் காணப்பட்ட ஒரு நபருடைய நிரந்தர குடியுரிமை விண்ணப்பத்திற்கு ஆதரவாக கடிதம் எழுதியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கனடாவின் எல்லை பாதுகாப்பு நிறுவனம், அதாவது சி பி எஸ் ஏ, அந்த குறிப்பிட்ட நபரின் குடியேற்ற விண்ணப்பத்தை நிராகரித்த போதிலும் ஆனந்த சங்கரி அந்த முடிவை மறுபரிசீலனை செய்யுமாறு கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். இந்த கடிதங்கள் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் எழுதப்பட்டதாகவும், இரண்டாவது கடிதம் எழுதப்பட்ட போது அவர் நீதிக்கான நாடாளுமன்ற செயலாளராக பணியாற்றியதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த விவகாரம் தான் கனடிய அரசியலில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து பிரதமர் மார்க் கார்னி ஒரு கருத்தொன்று தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது, பொது பாதுகாப்பு அமைச்சர் இந்த நிலைமை குறித்த விவரங்களில் வெளிப்படையாக இருந்து வருகிறார். மேலும் அவர் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது என்று தெரிவித்துள்ளார். அதே போல அமைச்சர் ஆனந்த சங்கரியும் இது குறித்து ஒரு அறிக்கையில் கூறியதாவது, நீதிமன்றத்தில் இருக்கும் ஒரு வழக்கில் தன்னால் கருத்து தெரிவிக்க இயலாது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அமைச்சரவையில் சேர்ந்தவுடன் ஆதரவு கடிதங்கள் எழுதுவதை நிறுத்திவிட்டதாகவும் கூறியுள்ளார். மேலும் அனைத்து கட்சிகளை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் தொகுதியினர் சார்பாக ஆதரவு கடிதங்களை வழங்குவது ஒரு வழக்கமான நடைமுறை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களால் நிறுவப்பட்ட செக்யூர் கனடா என்ற ஒரு அமைப்பு இந்த விளக்கத்தை ஏற்கவில்லை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கள் தொகுதியினருக்காக அரசாங்க துறைகளுடன் வாதிடுவது பொதுவானதுதான். ஆனால் பயங்கரவாத குழுவில் உறுப்பினராக இருந்ததாக சி பி எஸ் ஏ ஆல் கண்டறியப்பட்ட ஒருவருக்காக எந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் அலுவலகமும் தலையிடக்கூடாது என்று அந்த அமைப்பின் தலைமை நிர்வாக அதிகாரி ஷெரில் சப்பேரியா என்பவர் கூறியுள்ளார். முன்னாள் கனடிய பாதுகாப்பு புலனாய்வு சேவை, அதாவது சி எஸ் ஐ எஸ் ஆய்வாளர் பில் குர்ஸ்கி இது பற்றி கூறியதாவது, ஆனந்த சங்கரியின் செயல் ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு முடிவு என்றும் தேசிய பாதுகாப்பு குறித்த புரிதல் இல்லாததையே இது காட்டுகிறது என்றும் கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கூட ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார். மேலும் இது பற்றி எதிர்க்கட்சி செனட் தலைவர் லியோ ஹவுசோ கோஸ் என்பவர் கூறியதாவது, இது போன்ற கடிதங்களை எழுதுவது மிகவும் தவறான ஒரு விஷயம். அதுவும் இவர் ஒரு பொது பாதுகாப்பு அமைச்சர், அவர் இந்த வேலையை செய்தது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். அவர் இந்த பணியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் தனது சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார். இதனால் கரி ஆனந்த சங்கரியின் பதவி தற்பொழுது சிக்கலில் இருக்கிறது. இருந்தாலும் மார்க் கார்னி அவருக்கு ஆதரவாக குரல் எழுப்பியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு என்ன மாதிரியான ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது என்று. அதுவும் கரி ஆனந்த சங்கரி கூறியிருக்கிறார், நான் அமைச்சரவையில் சேர்ந்ததற்கு பிறகு இந்த மாதிரியான கடிதங்கள் கொடுப்பது கிடையாது என்று. அப்படி இருக்கும் பொழுது பழைய ஒரு விடயத்திற்காக அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கூறுவது சரியான ஒரு விவாதமாக படவில்லை என்றும் லிபரல் கட்சியினர் கூறி வருகிறார்கள். அதை தாண்டி இது ஒரு அரசியல் சதி என்று கூட சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு என்ன மாதிரியான ஒரு முடிவு எட்டப்பட போகிறது என்று. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.